கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னோடய பேர் ஷாஜி. நான் கேரளாவில் இடுக்கி மாவட்டத்தில் இருக்கிறோம். 2001லேருந்து திருப்பூரில் இருக்கிறோம். பெனிங்கம்மில் டெய்லராக வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 2009 தான் எங்களுக்கு திருமணம் ஆகுது. 2009 ஆகஸ்ட்டு 31ஆம் தேதி திருமணம் ஆச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் கேரளாவிலே கொஞ்ச நாள் ஒரு 6-7 வருஷம் கேரளாவில் இருந்தோம். அப்போது எங்களுக்கு 2 குழந்தைகள், 2 பெண் குழந்தைகள் பிறந்துச்சு.
அந்த டைம்லேருந்து நாங்கள் கஷ்டத்தின் பாதையில் ரொம்ப கடந்து வந்தோம். அப்போ ஒரு வீடு எங்களுடைய அப்பா அம்மா வீடு தான், என்னோடய வீட்டுக்காரோட ஹஸ்பண்டோட அப்பா அம்மா வீடு தான். அந்த வீட்டில் எங்களுக்கு அந்த வீடெல்லாம் அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் அந்த நாட்கள்லேருந்து ஜெபித்துட்டு வந்தப்போ எங்களுக்கு ஒரு வீடு வைக்க கூட ஒரு ஒன்றுமே எடுக்கிறதுக்கு இல்லை. நான் கடந்து வந்தபோது என் பிள்ளைக்கு ஒரு பிஸ்கட் வாங்க கூட எனக்கு ஒரு 100 ரூபாய் இல்லாமல் கூட தான், ஒரு 10 ரூபாய் இல்லாமல் கூட தான் நான் அந்த நாட்களில் அப்படி கடந்து வந்தேன்.
அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா எங்களால் அங்கே வேலை வாய்ப்பு இல்லாமல் எதுவுமே சமாளிக்க வர முடியாத குடும்பமாக இருந்தனால, அப்பா அம்மா எல்லோரும் இருக்கிறதுனால வேலை வாய்ப்பு இல்லாதனால நாங்கள் ஒரு கட்டம் அங்கே சமாளிக்க முடியாமல் வந்தனால அப்பா அம்மாட்ட குழந்தைங்க 2 பெண் குழந்தைகளும் அப்பா அம்மாட்ட ஒப்படைச்சிட்டு நாங்கள் மறுபடியும் அந்த ஆரம்பத்தில் வேலை செஞ்ச திருப்பூர் பனியங்கம்மில் வேலை செஞ்ச அந்த ஒரு இது இருக்கிறதுனால சரி இங்கே போனால் நமக்கு கொஞ்சம் வேலை வாய்ப்பு அதிகமாக இருக்கும் சமாளிச்சிடலாம் சொல்லி நானும் ஒய்ஃபும் அப்பா அம்மாட்ட குழந்தைகளை விட்டுட்டு மூத்த பொண்ணுக்கு 5 வயசு, ரெண்டாவது பொண்ணுக்கு 2 வயசு இருந்த அந்த ஸ்டேஜில் நாங்கள் மறுபடியும் திருப்பூர் வந்துட்டோம். திருப்பூர் வந்து பெனியங்கம்மில் 2 பேரும் டெய்லராக ஒரு 2016லேருந்து 2023 வரைக்கும் வேலை செஞ்சோம். ஒரு 7 வருஷம் வேலை செஞ்சோம். அந்த நல்லா போய்கிட்டு இருந்துச்சு, நல்ல வருமானம் இருந்துச்சு, நல்லா பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து வச்சுருந்தோம். திடீர்னு கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஒரு திடீர்னு இன்னொரு பெனியன் நம்மளாக ஒரு வேலை வாய்ப்பு சொந்தமாக ஆரம்பிக்கலாம், கம்பெனி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி சில பேர் என்ன பண்ணாங்க, எங்களை ஒரு நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பில் தான் இருந்த பணம் எல்லாமே நாங்கள் இழக்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு தெரியாமல் இருக்கும்போது தான் நம்ம அங்கே திருப்பூரில் ஒரு சர்ச்சில் போய்கிட்டு இருந்தோம். அந்த பாஸ்டர் அம்மாவும் அந்த பாஸ்டரும் தான் எங்களை ஒரு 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 ஆகஸ்ட் 31 2023 ஆகஸ்ட் 31ஆம் தேதி வாங்க நமக்கு ஒரு டூர் ப்ரோக்ராம் மாதிரி இருக்குது, கோயம்புத்தூர் காருண்யா இந்த மாதிரி எல்லாம் பார்த்துட்டு வரலாம், பெதஸ்தா அங்கே ஒரு சர்ச் இருக்குது, நம்ம என்ன வேண்டி அங்கே ப்ரேயர் பண்ணுறோமோ நமக்கு எல்லாமே நடக்கும் சொல்லி எங்களை கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்போ எங்களுக்கு தெரியாது பெதஸ்தா எப்படி என்ன ஏதுன்னெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நாங்களும் அப்போ நானும் ஒய்ஃபும் குடும்பம் அவங்க கூட இங்கே வந்தோம். இங்கே வந்து அப்படியெல்லாம் பார்த்துட்டு இங்கே ஒரு ப்ரேயர் மீட்டிங்லெல்லாம் கலந்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு வந்தாங்க, இந்த ப்ரேயர் ஹால் கூப்பிட்டு வந்தாங்க. அப்போ சொன்னாங்க எல்லாருக்கிட்டேயுமே, நாங்கள் ஒரு 20 பேர் இருந்தோம், டீமாக தான் வந்திருந்தோம். அப்போ எங்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் என்ன குறிப்பு எழுதி இங்கே விண்ணப்பம் எழுதி கொடுங்க, ஜெபம் பண்ணுவாங்க, என்ன நீங்கள் எழுதி கொடுக்குறீங்களோ அது உங்களுக்கு எல்லாருமே ஜெபம் பண்ணி உங்களுக்கு அது கண்டிப்பாக அது கிடைக்கும், கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார்னு சொல்லி கொடுத்தாங்க. நாங்கள் அப்போ எங்கள் விண்ணப்பம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எல்லா பணம் இழந்து ஒரு என்ன பண்ணணும்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில தான் நாங்கள் வந்து அந்த விண்ணப்பம் எழுதுகிறோம். அப்படி எழுதும்போது முதலாவது எழுதணும், எங்களுக்கு ஒரு சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், எங்கள் கடனெல்லாம் அடைக்கணும், அதுக்கப்புறமா ஒரு சொந்தமாக வீடு இல்லை, அது 2 குறிப்பு நாங்கள் எழுதி கொடுத்தோம்.
இருந்தாலும் நான் கடவுள்கிட்ட வந்து நான் ஜெபம் பண்ணேன், நான் இந்த நிலைமையில இருக்கிறேன் இயேசுப்பா, நான் அடுத்த வருஷம் நம்ம சொந்தமாக எதுவும் நான் பிஸ்னஸ் பண்ணணும், அதுக்குள்ளே கிருபை கடவுள் கொடுக்கணும். அப்படி சொந்தமாக எனக்கு பிஸ்னஸ் பண்ணால் நான் குடும்பமாக இந்த இடத்துக்கு நான் கடந்து வருவேன்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த இடத்துல வந்து ரொம்ப கண்ணீரோடு நான் அழுதுட்டு போனேன், ஜெபித்துட்டு போனேன்.
2023 ஆகஸ்ட் 31ஆம் தேதி எழுதி கொடுத்துட்டு நாங்கள் ப்ரேயர் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் திருப்பூரில் போய் மறுபடியும் அந்த கம்பெனி வேலை பழைய வேலையே தான் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஒரு 5 மாதம் செஞ்சுருப்போம். அதுக்கப்புறமா ஊர்லேருந்து எங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு, சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு, அதாவது இப்போ கேரளாவில் இடுக்கியில் மூணார்லேருந்து எங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிது.
அந்த பிஸ்னஸுக்கு நம்ம ஒரு குறைஞ்சது ஒரு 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 50,000 கூட கொடுக்கணும். ஆனால் எங்களுக்கு அந்த வழியில் ஒரு 1000 ரூபாய் கூட கொடுக்கறதுக்கு எங்கள்கிட்ட இல்லை. ஆனால் அந்த இடத்துல வந்து என்னோட பிரதர் எல்லாமே டக்குன்னு எப்படி வந்துச்சுன்னு நம்ம அதை சொல்கிறதுக்கு சொல்ல தெரியல எனக்கு. ஆனால் இப்போ அந்த சமயத்தில் ஒரு சின்ன ஒரு காட்டேஜ் தான் நானும் என்னுடைய ஹஸ்பண்டும் வந்து அந்த இடத்துல நாங்கள் வேலை செஞ்சோம்.
இங்கே ரிசைன் பண்ணாமலே நாங்கள் அங்கே போய் அந்த மறுபடியும் அந்த வேலையை ஆரம்பித்தோம். புதுசாக வேலை ஆரம்பித்து ஒரு 4-5 மாதம் பார்த்தோம். அதுக்கப்புறமா எங்களுக்கு நல்ல டெவலப்மெண்ட் கிடச்சி ஒரு ரிசோர்ட் ஆரம்பிக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். ஒரு வருஷம் 2023 ஆகஸ்ட் 31ஆம் தேதி நம்ம ப்ரேயர் பண்ணோம். அடுத்த ஆகஸ்ட் 31 வரதுக்குள்ளே ஒரு ரிசோர்ட் ஆரம்பித்து மறுபடி இன்னொரு ரிசோர்ட் ஆரம்பிக்கும்படி கர்த்தர் கிருபை செய்தார். கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி. இன்றைக்கு ஒரு வருஷம் தான், 1.5 வருஷம் கூட ஆரம்பிக்கலை, 1ல் ஆரம்பித்து இன்றைக்கி 3 ரிசோர்ட்டு கர்த்தர் ஆக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார்.
2023 நாங்கள் இங்கே வந்து ஜெபித்தோம். 2024 ஃபஸ்ட்டு தொட்டு லாஸ்ட்டு வர கர்த்தர் எங்களுக்கு சொந்தமாக பைக் எடுக்க, அந்த 3 ப்ராப்பர்ட்டி எடுக்க, சொந்தமாக கார் எடுக்கிறதுக்கு, அதே மீதி அந்த வீடு இத்தனை வருஷம் எங்களுக்கு வேலை, எங்களுக்கு ஒரு வீடு வேலை செய்யக்கூடிய ஒரு இது வரவே இல்லை. ஆனால் இப்போ வீடு கட்டக்கூடிய கர்த்தர் கிருபை, அதுவும் கர்த்தர் கிருபை செஞ்சிருக்காரு.
வரும்போது ரொம்ப குழப்பமாக, மனவேதனையாக, ரொம்ப கஷ்டமாக தான் வந்தோம். ஆனால் உள்ளே வந்து என்ட்ரு ஆகும்போதே நமக்கு ஒரு கர்த்தர் ஒரு நல்ல ஃபீலிங் கொடுத்தாரு, மன அமைதி கொடுத்தாரு. திருப்பி ப்ரேயர் பண்ணிவிட்டு நாங்கள் போகும்போது முழுமையாக நம்ம ஏதோ முழுமையாக அடைஞ்ச மாதிரி தான் நம்ம வெளியில் போனோம். எங்களுக்காக ஜெபித்த எல்லா ஜெப வீரர்களுக்கும் நன்றி செலுத்துகிறோம். அதுக்கப்புறமாக இந்த இடத்த இங்கே வந்து எங்களுக்கு இந்த ப்ரேயர் பண்ணும்படியாக இந்த இடத்த உருவாக்கி கொடுத்த Paul Dhinakaran குடும்பத்துக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அதுக்கப்புறமா கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு ஒரு சாட்சியாக இந்த இடத்துல நிற்க முடியாத இடத்துக்கு கிருபைக்கு கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம்.